வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. குக் வித் கோமாளி சீசன் 1ல் கோமாளியாக வந்தவர் தான் பிஜிலி ரமேஷ் அவர்கள். குக் வித் கோமாளியில் ரொம்பவும் நல்லா தான் இவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். ஆனால் ஏதோ சில காரணங்களால் இவர் பாதியிலேயே வெளியேறிட்டார். அதுக்கப்புறம் சில திரைப்படங்களையுமே நடிச்சிருந்தார். குறிப்பாக கோலமாவு கோகிலா, ஆடை, ஜாம்பி போன்ற படங்களில் நடிச்சிருக்காரு. தன்னோட மேனரிசமாக பாபா சிம்பிள் காமிச்சது மூலயமா tamil ரசிகர்களிடையே பெயர் பெற்றவர் தான் இந்த பிஜிலி ரமேஷ் அவர்கள். சில திரைப்படங்கள், சில நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது மூலயமா ரசிகர்களிடையே அறியப்பட்ட இவர் சில காலங்களாக இப்போது ரீசெண்ட் டைமில் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லாமல் இருந்தார். இந்த நிலையில் இவர் உடல்நிலை சரியில்லாமல் மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. இதை பற்றி பிஜிலி ரமேஷ் அவர்களே இதுக்கு முன்னாடி சொல்லும்போது, திரையுலகம் மூலமாக எனக்கு தேவையான பணத்தை நான் சம்பாதிக்கலை, ஆனால் சிறுவர்கள் முதல் பெரியவர்களுடைய அவங்களோட அன்பையும் சிரிப்பையும் சம்பாதிச்சிருக்கேன், அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் பல சினிமா பிரபலங்களுமே இப்போது இவருக்கு இரங்கல் தெரிவிச்சிட்டு வராங்க. குறிப்பாக நடிகர் சதீஷ் அவர்கள் மற்றும் பாலா, புகழ் உட்பட இவரோட நடித்த பல கலைஞர்களுமே இவருக்கு தங்களோட இறுதி அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. பிஜிலி ரமேஷ் அவங்க மனைவி மற்றும் ஒரு மகன் இருக்காங்க. இவங்க வாடகை வீட்டில் தான் இருக்காங்க. பிஜிலி ரமேஷ் அவங்களோட குடும்பத்திற்கும் இப்போது பலருமே ஆறுதல்கள் சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் ஆறுதல்கள் சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.